ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. நான் ஒய்டி ஸ்டுடியோ போயிட்டு நம்ம சேனலில் ஏதாவது புது கமெண்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தா எங்கள் அம்மாவை வந்து திண்ணி கிழவின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் நிறைய டைம் எங்கள் அம்மா, அதாவது என் நானும் எங்கள் அம்மா மட்டும்தான் எங்கள் குடும்பத்தில் இருக்கோம் பதினேழு பதினெட்டு வருஷங்களா, சரிங்களா? என்னுடைய க கஷ்ட நஷ்டங்களோ என்னோடய கோபதாபங்களையோ நான் எங்கள் அம்மா மீது செலுத்துவேன். அவங்களுடைய கஷ்ட நஷ்டம் அவங்களுடைய கோபதாபங்கள் என் மீது செலுத்துவாங்க, சரிங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய சா பென்ஷனை சார்ந்து நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் இந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது, ஒரு மாத்திரை மருந்து வாங்கியாந்து போகிறது, கீழே விழுந்தா தூக்கிறது, அவங்களுக்கு சமைச்சி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை சார்ந்து அவங்க என் கூட சார்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வேறு யாரும் பராமரிக்கிறதுக்கு இல்லை. அவங்களுக்கு இன்னும் நாலு பிள்ளைங்க இருக்காங்க. ஆனால் யாருமே பராமரிக்காமல் பத்தொம்போது வருஷமாக நான் மட்டும் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? நான் வந்து எங்கள் கிழவியை கிழவி கிழவி கிழவின்னு சொல்கிறது வந்து கோபத்தில் சொல்கிறது கிடையாது. அது ஏதோ ஒரு வகையில் நான் வேறு யாரையும் வயசானவங்களும் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். எங்கள் அம்மா மட்டும் நான் கிழவின்னு கூப்பிடுவேன். அது என்னமோ எனக்கும் பிடிச்சிருக்கு, அவங்களும் அதுக்கு ஒன்றும் சொன்னது கிடையாது. நான் வந்து திண்ணி கிழவின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் காலையில் காஃபி டிஃபன் வாங்கியாந்து சாப்பிட்டோம். பதினோரு மணிக்கு டீ காஃபி வாங்கியாந்து வடை வாங்கியாந்து மூணு வடை வாங்கியாந்து சாப்பிட்டோம்னு சொல்லியிருக்கேன். பன்னெண்டரை மணிக்கு பதினொன்றரை மணிக்கு வடையும் டீயும் சாப்பிட்டுட்டோம். பன்னெண்டரை மணிக்கு சாப்பாடு சாப்பிட்றாங்க. நான் ஒன்றும் சொல்லலை. சாதம் வடித்து குழம்பு வச்சு வாழைப்பூ பொரியல் அடுப்பில் இருக்குது. அந்த பொரியலை இறக்குற வரைக்கும் வெயிட் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். இரண்டாவது, அந்த குழம்ப வந்து ரசம் மாதிரி ஊற்றி புளிக்குழம்ப வந்து கரைச்சி குடிப்பாங்க. குடிக்கிறதும் வெடுக்கு வெடுக்குன்னு சாப்பிடுவாங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து பித்தப்பை ரிமூவ் பண்ணதுனால டெய்லியும் டிசென்ட்ரி ப்ராப்ளத்தை நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறோம். ஒரு வயசானவங்க டிசென்ட்ரி ப்ரோக்கிறாங்கன்னா அது அந்த வீட்டில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும், ஸ்மெல் ப்ராப்ளம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? ஒரு சராசரி பேசிக் அறிவுள்ள எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? அந்த ஒரு இதில் ஏமா இப்படி குழம்பு ஊற்றி ஏமா இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு போட்டு முழுங்குற அப்படின்னு சொல்லி நான் கேட்டு தான் அந்த வீடியோவை தான் நான் எடுத்து போட்டேனே தவிர, என் தாயாரை வந்து எப்படி பராமரிக்கணுங்கிறத எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லைங்க, சரிங்களா? என் தாயார் எனக்கு செய்தது என்ன? உங்களை இப்படித்தான் ரெண்டு பேர் கமெண்ட் போட்டிருக்கீங்க, சில பேர் கமெண்ட் போட்டிருக்கீங்க, it's okay. ஆனால் ரெண்டு பேர் சிவரஞ்சனின்னு ஒருத்தவங்க இன்னொரு கமெண்ட் என்னன்னு தெரியல. நான் இப்போ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன், இதில் நான் சேர்க்குறேன், ஓகேங்களா? அதை பாருங்கள்.
எங்கள் அம்மா என்னை எப்படி வளர்த்தாங்கங்கிறது என் சேனலில் நான் போட்டிருக்கேன், சரிங்களா? ஏறக்குறைய நான் ஒன்பது பத்து வயசுலேருந்து எங்கள் அம்மா எனக்கு என்ன செஞ்சுருக்காங்க, எங்கள் அம்மா என்னை எப்படி வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் என் சேனலில் போட்டிருக்கேன். என் தாயார் என்னை வளர்த்ததை விட நான் என் தாயாரை பராமரிப்பது அதிகம், சரிங்களா? என் தாயாரை நான் வந்து தூக்கி எடுத்து அவங்களுக்கு வந்து குளிக்க வச்சு அவர்களுக்கு வந்து அங்கே இந்த அறுவை சிகிச்சைகளை செய்து நான் ஒண்டியாக தனி பெண்ணாய் நின்று இன்றைக்கி ஐம்பது வயதுக்கு திருமணம் இல்லாமல் இன்னும் நான் என் தாயாரை பராமரித்து கொண்டிருக்கிறேன். அதனால் வந்து என்னை வந்து நீ எல்லாம் ஒரு ஜென்மமா இந்த மாதிரிலாம் பேசுறியே அப்படின்னு கேட்குற தகுதி எந்த ஒரு ஜென்மங்களுக்கும் கிடையாது. குறிப்பாக சிவரஞ்சனிங்கிற ஜென்மத்துக்கு கிடையாது, சரிங்களா? என் தாயார் மீது நான் எல்லா சேனல் என்னோடய சேனல்லையோ என்னோடய லைவ்லேயோ எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்லியிருக்கேன், என் தாய் மீது எனக்கு பாசம் இல்லை, ஆனால் என்னை பெற்றவர்களை பராமரிக்க வேண்டிய கடமையில் தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று. ஏன்னா நான் பாசத்தில் செய்யல, கடமையில் செய்கிறேன். அந்த கடமையை ரொம்ப கடமையை அதிகமாக செய்கிறேன், ரொம்ப கரெக்டாக செஞ்சிட்ருக்கிறேன், சரிங்களா? ஏதோ ஒரு ஒரு காமெடிக்காகவோ அல்லது ஏதோ ஒரு மனசில் ஒரு வருத்தத்தாலோ கூட திண்ணி கேள்வி இந்த கேள்வி எப்படி சாப்பிடுது பாருன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். அதுக்காக நீ எல்லாம் ஒரு ஜென்மமா அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் சிவரஞ்சனிங்கிற ஜென்மத்துக்கு கிடையாது, சரிங்களா? அதனால் வந்து என்னை இந்த மாதிரி பேசுறதை வந்து இதோட நிறுத்திக்கோங்க. பிடிக்கலன்னா என் சேனல் விட்டு வெளியில் போயிடுங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதை பற்றி நான் கவலைப்படலை. நான் யாரையும் இந்த மாதிரி ஜென்மம் அது இதெல்லாம் நான் பேசலை, சரிங்களா? தேவையில்லாத இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசக்கூடாது. எனக்கு ரொம்ப மனசை புண்படுத்துது. நான் இப்போ தான் பார்த்தேன், மணி பத்தே முக்கால் மணிக்கு தான் நான் பார்த்தேன். பதினோரு மணிக்கு உட்காந்து நான் பேசிட்டு, சரிங்களா? இருங்க.
என் பொண்ணு என்னை எப்படி பார்த்துக்கிறதுங்கிறது தெருவுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும், தெருவுக்கே தெரியும். இந்த ஆம்பளை பிள்ளை வச்சுட்டு போய் ஒரு வேலை ஒரு இட்லி அவங்களெல்லாம் என்ன சொல்லுவீங்க, அவ்வளவும் வச்சு என்னை பார்த்துக்குது. இன்னைக்கு நல்லது கெட்டது எல்லாமே இந்த வருஷம் நான் இப்போ பத்தொம்போது வருஷமாக இவங்களுக்கெல்லாம் இருக்கேன். யாரும் வந்து ஒரு தண்ணி கொடுத்ததில்ல, ஒரு அஞ்சு பைசா காசு கொடுத்ததில்ல. இதுதான் எல்லாத்தையும் பார்த்துக்குது ஆஸ்பத்திரி. நீங்கள் இவ்வளோ சுத்தமாக பேச வேண்டிய தேவையில்லை. அதுதான்.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுலங்க நான் எங்கள் வீட்டில் இன்வெர்ட்ரு வச்சேன். எங்கள் தெருவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்வெர்ட்ருன்னு வச்சது நான் தான். நான் வேலைக்கு போயிடுவேன், எங்கள் அம்மா மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. எங்கள் அம்மா ரொம்ப பாடியாக இருப்பாங்க. அப்போது அவங்க வந்து ஃபேன் இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது, டிவி பார்க்கணுன்றதுக்காக அவங்களுக்காகவே ஒரு இன்வெர்ட்ரு வச்சேன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில்.
அதன் பிறகு பத்து வருடங்கள் அந்த இன்வெர்ட்ரு ஓடி அதுக்கப்புறம் அது ஸ்லோவாகிடுச்சின்னு சொல்லிட்டு திரும்பி இப்போ ஐம்பதனாயிரரூவா செலவு பண்ணி டபுள் பேட்ரி இன்வெர்ட்ரு வச்சுருக்கேன். சரிங்களா? அந்த இன்வெர்ட்டரில் கரண்ட் இல்லைனா கூட மூணு நாள் கரண்ட் இல்லைனா கூட எங்கள் அம்மா சாயங்காலம் அஞ்சு மணியிலேருந்து ராத்திரி பதினோரு மணி மல்லி சீரியல் வரைக்கும் அவங்க பார்க்குறாங்க. இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட அந்த டிவியில் வேறு ஒரு சேனல் நான் பார்க்குறேமான்னு சொல்லிட்டு நான் பார்த்ததும் கிடையாது, அவங்க எனக்கு விட்டதும் கிடையாது. சரி, வயசானவங்க அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க பார்க்கட்டும்னு சொல்லி அவங்களுக்காக நான் அனுசரித்து நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். எவ்வளவோ பெரிய பெரிய இடங்கள்லாம் திருமணங்கள்லாம் வந்ததெல்லாம் வெளியூர் போனால் அம்மாவை பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் உள்ளூரே இருக்கிறேன். அதுலேயும் சில விஷயங்களை அவங்களே தட்டி விட்டுருக்காங்க. இதெல்லாம் நான் என் சேனலில் போட்டிருக்கிறேன். சரிங்களா? நான் என் தாயாரை பார்த்த அளவுக்கு என் வாழ்க்கையை உதாசீனம் அழித்து நான் என்னை உருக்கி என் தாயாரை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நாங்கள் கிழவின்னு கூப்பிட்டுக்குவோம், நாங்கள் எப்படியோ பேசிக்குவோம், அது என் தாயாரோட பிரச்சனை. சரிங்களா? அதனால் வந்து அனாவசியமாக சிவரஞ்சனி இது போன்ற கமாண்டு போடுற வேலையெல்லாம் நிறுத்திக்கோங்க. அப்புறம் நான் வேறு மாதிரி ஆகிடுவேன். சரிங்களா? அதனால் வந்து சோஷியல் மீடியா நம்ம என்ன வேணால் பேசலாம்னு அர்த்தம் கிடையாது. உங்கள் சுதந்திரம் உங்களோடு மட்டும்தானே தவிர என்னுடைய தாயாரின் பணிகளை இது பண்ணுறதுக்கு விமர்சனம் பண்ணுவதற்கு உங்களுக்கு அருகதை இல்லை சிவரஞ்சனி. ஓகேங்களா? Thank you.